கலையாத கல்வி, குறையாத வயது, கபடு வாராத நட்பு, கன்றாத வளமை, குன்றாத இளமை, கழுவினி இல்லாத உடல், சலியாத மனம், அன்பு அகலாத மனைவி, தவறாத சந்தானம், தாழாத கீர்த்தி, மாறாத வார்த்தை, தடைகள் வாராத கொடை, தொலையாத நிதியம், கோணாத கோல், ஒரு துன்பமில்லாத நல்வாழ்வு. பராசக்தி 16 செல்வத்தை உங்கள் அனைவருக்கும் இந்த 2026வது ஆண்டிலே பரிபூரணமாக கொடுக்கட்டும். அன்னை அபிராமியை நம்பி இந்த 2026இல் நாம் காலெடுத்து வைப்போம். எப்பயுமே நம்ம மீது இருக்கக்கூடிய நம்பிக்கையை விட தெய்வத்தின் மீது நம்பிக்கை வைத்து நாம் ஒரு அடி வைத்தோம்னா நாம் வைக்கிற அந்த பக்தி நிச்சயமாக வெற்றி பெறும். ஏன்னா நம்மள மனசு அடிக்கடி மாறிக்கிட்டே இருக்கும். மனசுன்னா அப்படிதான் மாறுறது. தெய்வத்தின் மீது நம்பிக்கை வச்சு உள்ளே வந்துட்டோம்னா அந்த தெய்வம் எந்த ரூபத்திலாவது இந்த 2026இல் நமக்கு ஏற்படக்கூடிய நல்ல விஷயங்களுக்கு துணை புரியும். எல்லா நல்ல விஷயங்களையும் அந்த தெய்வம் நடத்தி கொடுப்பாள் அந்த அன்னை அபிராமி. நாம் வணங்கக்கூடிய குல தெய்வம், நாம் வணங்கக்கூடிய இஷ்ட தெய்வம், நீங்கள் எந்த தெய்வத்தை விரும்புகிறீங்களோ அந்த தெய்வம் இந்த 2026இல் உங்கள் கைப்பிடித்து நடத்தி உங்களுக்கு நல்லதை நடத்தி கொடுப்பார்கள். நம்பிக்கையோடு இந்த பதிவுக்குள்ளே வாங்க. ஃபஸ்ட்டு நம்பிக்கை வேணும். எல்லாமே ஒரு வாழ்க்கையில் அப் டவுன் இருக்க தான் செய்யும். கடந்த ஆண்டுகளில் நிறைய பாடங்களை கற்றுக்கிட்டோம். இந்த ஆண்டு எப்படி நடக்கணும், எப்படி இருக்க போகிறோங்கிறது நம்ம தெளிவாக ஒரு பிளானை போட்டுட்டோம்னா நம்ம ராசிக்கு இப்படி தான் இருக்க போகுது, இதெல்லாம் நடக்க போகுது, இது இப்படி நாம் நடந்துட்டோம்னா நல்லது அப்படிங்கிற மூணே விஷயத்தை நான் உங்களுக்கு பதிவு பண்ணுறேன். இப்படி நடக்க போகுது, இப்படி நடந்துட்டு எப்படி நடந்துக்கிட்டால் இதை மாற்றுறது, நம்மளுடைய பழக்க வழக்கங்களை எப்படி கொண்டு போகிறது, இதை தெளிவுபடுத்திக்கிட்டோம்னா நம்ம மேக்சிமம் நம்ம வெற்றி தான், தோல்வியே நமக்கு வராது. உங்கள் மனசில் ஒரு ஜோதியை உண்டாக்குவது தான் என்னுடைய வேலை. அதனால் ரொம்ப காமாக இந்த பதிவை கேளுங்க. மனசை இப்போ உங்களுக்கு மனசு பக்குவமாக இல்லையா, ஒரு பலமாக இல்லாமல் இருக்கீங்களா, இப்போ வேண்டாம், பிறகு இந்த பதிவை கேளுங்க. ஏன்னா மனசு ஒரு அமைதியாகும் போது இந்த பதிவை கேட்கும்போது இந்த 2026 உங்களுடைய பலம் உங்களுக்கு தெரிய வரும். பார்க்கலாமா? ஒவ்வொரு ராசிக்கும் நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். 2026 மிகப்பெரிய ஒரு அற்புதத்தை, மிகப்பெரிய ஒரு சக்தியாக உருவெடுக்கக்கூடிய ஒரு வருடமாக அமைகிறது. மிகப்பெரிய சக்தியாக நீங்கள் உருவெடுப்பீங்க. வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும். வாங்க பார்க்கலாம். மதிப்பும் மரியாதையும் அதிகமாக உயர வேண்டும் என்ற ஆவலோடு, ஆனந்தத்தோடு, எதிர்பார்ப்போடு இருக்கக்கூடிய மேஷராசி அன்பர்களே, இந்த 2026 எனக்கு கொஞ்சம் மரியாதை உயரணும், என்னுடைய மதிப்பு கீழே இறங்கிடக்கூடாது, நான் நினச்ச விஷயங்களில் மிகப்பெரிய செல்வாக்கு பெறணும், நான் போட்ட ஸ்கெட்சு ஜெயிக்கணும், நான் ஒரு யுக்தி வச்சுருக்கேன் இல்லையா, அந்த யுக்தியில் நான் ஜெயிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய மேஷம், அஸ்வினி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம், கிருத்திகை 1ஆம் பாதம் கொண்ட மேஷராசிக்காரர்களுக்கு இந்த வருஷத்தில் கொஞ்சம் கராராக இருங்கப்பா. ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேன், இந்த வருஷம் முழுக்க ரொம்ப கராராக இருங்க. கரார்னா என்ன? கண்டிஷனாக பேசுங்க, கரெக்டாக இருங்க, எதுக்கும் விட்டு கொடுக்காதீங்க. இதை மட்டும் தெளிவாக இருங்க. ரொம்ப விட்டு கொடுத்துட்டோம், அதனால என்ன ஆயிட்டு, நம்ம நல்ல ஒசந்த ஆளை நம்ம என்ன பண்ணிட்டாங்க, எல்லாரும் கொஞ்சம் மதிப்பை கம்மியாக போட ஆரம்பிச்சிட்டாங்க. விடக்கூடாது. நம்மளை யாரும் நம்ம மதிப்பை கம்மியாக போடுற அளவுக்கு நாம் நடந்துக்கக்கூடாது. அந்த எண்ணத்தை இன்னொருத்தனுக்கு தூண்டக்கூடாது. அப்போ ரொம்ப கராராக இருக்கணும். மீண்டும் நம்மளோட கெத்தை காட்டணும் பிள்ளைகளா. இதுதான் இந்த வருஷத்தில் நாம் எடுக்கிற முதல் முடிவு. எடுக்கலாமா? ரெண்டாவது, பிள்ளைகளால் சற்று மன வருத்தம் ஏற்படும். இது ரொம்ப தெளிவாக தெரிஞ்சுங்க. அவங்க உங்களை புரிஞ்சிக்க மாட்டாங்க, புரிஞ்சிக்க முடியாத நிலையும் ஏற்படும். அப்போ பிள்ளைகளால் நமக்கு கொஞ்சம் தொந்தரவு இருக்கிறதுனால பிள்ளைங்கள்ட்ட முன்னாடியே பேசுகிறத கரெக்டாக பேசிடுங்க. இப்போ பிள்ளைங்க மேஷராசியாக இருந்தால் உங்கள் பேரண்ட்ஸால் உங்களுக்கு கொஞ்சம் தொந்தரவு ஏற்படும். ஸோ அப்போ முன்னாடியே என்ன பேசணும், எதை எதிர்பார்க்கணும், இந்த எதிர்பார்க்குறத கம்மி பண்ணிவிடுங்க. இந்த வருஷத்தில் ரொம்ப சிறப்பாக இருப்பீங்க. கொடுக்கல் வாங்கல் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். பணம் எங்கே கொடுக்கணும், எங்கே வாங்கணும், நல்ல முன்னேற்றம் ஏற்படும். பணங்காசு நல்ல புரளும், பயப்பட வேண்டாம். கடன் வசூலாகும். பழைய கடன் ஏதாவது நீங்கள் கொடுத்ததை திருப்பி கொடுக்காமே இருப்பான், இப்போ கண்டிப்பாக கொண்டு வந்து கொடுத்துருவான். அதே மாதிரி கொஞ்சம் செலவு அதிகரிக்கும், பயப்படாதீங்க. எக்ஸ்ட்ரானரி செலவுகள் நம்ம எதிர்பார்க்காம திடீர்னு வீட்டு சம்பந்தமான செலவுகள், குடும்ப சம்பந்தமான செலவுகள், உறவினர்கள் சம்பந்தமான செலவுகள், ஏன் நம்ம பெற்று வச்சுருக்கோம் பிள்ளைங்க, இவங்க சம்பந்தமான செலவுகள், இதெல்லாம் ஏற்படும். இதை நம்ம ஆனால் அந்த அளவுக்கு வருமானமும் கை கொடுக்கும், பயப்பட வேண்டாம். பணப்பிரச்சனை கட்டுப்படுத்தப்படும்.
பணத்து மூலமாக ஏதாவது பிரச்சனை இருந்ததுங்க, என்ன பண்ணுறதுனே தெரியலைங்க, விழிப்பிதுங்கி இருக்கிறேன் அப்படின்னா அதெல்லாம் சரி செய்யப்படும். உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்துங்க. கெத்தை காட்டி உடலை விட்டுறாதீங்க, ரொம்ப முக்கியம். கெத்து காட்டி உடலை விட்டுறக்கூடாது, உடம்பு ரொம்ப முக்கியம். சுவர் இருந்தால் தானே சித்திரம் எழுத முடியும். அப்போ இந்த 2026 என்ன டேப்லெட் எடுத்துக்கிறவங்க கரெக்டாக டேப்லெட் எடுத்துக்கணும். சரியாக நம்மளுடைய மருத்துவ ஆலோசகர்கள் சொல்கிறத கரெக்டாக கேட்டு நடந்துக்கணும். அதை விட்டுட்டு அந்த கண்ணு முழிக்கிறது, எக்ஸ்ட்ராடினரியாக ஒர்க் பண்ணுறது, இதோ பார்த்துக்கலான்னு செய்கிறது, இதெல்லாம் இந்த மேஷத்துக்கு இந்த வருஷம் வேண்டாம். குடும்பத்தில் கொஞ்சம் கருத்து வேறுபாடு அப்பப்போ ஏற்படும், நான் இல்லைன்னு சொல்லலை. அந்த நேரத்திலலாம் மௌனம்தான் சரியான முடிவை கொடுக்கும். மேஷராசிக்காரவங்க கோவப்பட்டால் என்ன ஆகிறது? அவங்க கோவப்படக்கூடாது. கோவப்பட்ட அர்த்தம் இருக்கணும். ஒருத்தன் திருந்தணும், நம்ம கோவப்படணும். அர்த்தம் இல்லாமலாம் நம்ம அப்பப்போ நம்ம வந்து கருத்து வேறுபாடு ஏற்படும் போது அந்த நேரத்தில் மௌனமாக போயிட்டீங்கன்னா உங்கள் மௌனத்துக்கு மற்றவங்க அடங்கி வருவாங்க. ஸோ அப்போ நீங்கள் நினச்சது இந்த வருஷம் நடக்கும். இட பிரச்சனை, இந்த வீடு சம்பந்தமான பிரச்சனை, பக்கத்தில் இருக்கிறவன் சண்டை, அக்கம் பக்கத்துக்காரவங்களுடைய நிம்மதி இல்லாத இருக்கிற பொழப்பு, இதெல்லாம் கொஞ்சம் முடிவுக்கு வரும் இந்த வருஷத்தில். கண்டிப்பாக வெற்றி பெறக்கூடியது மௌனத்தில்தான் மேஷத்திற்கு இந்த வருஷம். இந்த வருஷம் முழுமையாக வெற்றி பெற சூரிய வழிபாடு பண்ணுங்க. ஞாயிற்றுக்கிழமை எவ்ரி சண்டே சூரிய பகவானை வழிபாடு பண்ணுங்க. உங்கள் பக்கத்தில் இருக்கிற சிவாலயத்தில் சூரிய கிரகம், சூரியனுடைய விக்கிரகம் இருக்கும், அங்கே போய் சுவாமி வழிபாடு பண்ணி சூரியனுக்கு அபிஷேகத்தை கொடுக்கறது நல்லது. இல்லை ஒரு விளக்கு போடுறது ரொம்ப விசேஷம். சூரியனுக்கு விளக்கு போடுறதுனால இந்த வருஷம் முழுமையாக பிரகாசமாக இருப்பீங்க. சிவபெருமானையும் துர்க்கையையும் செவ்வாய்க்கிழமையில் வழிபாடு பண்ணுங்க. இந்த மேஷராசிக்காரர்கள் இந்த வருஷம் முழுக்க ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் சிவன் கோயிலுக்கு போயிடுங்க. சிவனையும் துர்க்கையையும் வழிபாடு பண்ணுங்க. அந்த அம்பாளையும் சுவாமியையும் சேர்த்து வழிபாடு பண்ணுங்க. செவ்வாய்க்கிழமையில் எடுத்துக்குங்க. முடிஞ்சதுன்னா இந்த செவ்வாய்க்கிழமையில் ராகு காலத்தில் வழிபாடு பண்ணுங்க, ரொம்ப விசேஷம். முடியலன்னா அதுக்காக வருத்தம்லாம் பட வேணாம். எப்போ வேணாலும் சிவபெருமானை போய் பாருங்கள். துர்க்கையும் சேர்த்து வழிபாடு பண்ணுங்க, சிறப்பாக இருப்பீங்க. இந்த வருஷத்தில் நிறைய நன்மைகள் நடக்க வெண்மை நிறத்தை அதிகமாக யூஸ் பண்ணுங்க. அதிகமான நன்மைகளை, பண வசூல்களை, பணப்பொழிவுகளை அற்புதமாக பார்க்க போறீங்க. மேஷம் உங்களுடைய ஆசைகள் நிறைவேறக்கூடிய அற்புதமான வருஷம். வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும். என்ன உறவுகளே, 2026 இப்பயே நிறைய பிளான் போட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்கள் பிளான் எல்லாம் ஃபஸ்ட்டு ஒரு ஒயிட் பேப்பர் எடுங்க. ஒயிட் பேப்பர் எடுத்து உங்கள் குலதெய்வத்து பேரை எழுதுங்க, உங்கள் இஷ்ட தெய்வத்து பேரை எழுதுங்க. இந்த 2026 என்னென்ன உங்களுக்கு இந்த வருஷம் நடக்கணும் அப்படிங்கிறத கரெக்டாக எழுதுங்க. 1 2 3 4 5 6 7 8 9 9 பாயிண்ட் தான் எழுதணும், அதுக்கு மேலே எழுதக்கூடாது. இந்த 9 பாயிண்ட் எழுதிட்டு அதை மஞ்சள் தடவுங்க. உங்கள் வீட்டு சுவாமி ரூமுக்கு வாங்க, உங்கள் குலதெய்வத்தை நினச்சி ஒரு 11 ரூபா பணத்தை எடுத்து வைங்க. வச்சுட்டு நான் சொல்கிறத விளையாட்டாக செய்யாதீங்க, விருப்பம் இருந்தால் செய்யுங்க. இது விருப்பம் இருந்து செஞ்சால் மட்டும்தான் நடக்கும், விளையாட்டாக யோசிக்காதீங்க. வேண்டான்னா அவாய்ட் பண்ணிவிடுங்க. அதையும் நீங்கள் வந்து ஒரு கமெண்ட்டாக யோசிக்க வேண்டாம். அதனால் குலதெய்வத்துக்கு 11 ரூபா பணத்தை எடுத்து வச்சுட்டு, வலின்னு ஒன்று இருக்கும், நம்ம மனசில் அவ்வளோ பெயின் இருக்கும். ஒரு விடை கிடைக்காதா, எனக்கு ஏதாவது ஒன்று நடந்துடாதா, எத்தனை பேர்கிட்ட கெஞ்சுறோம், எத்தனை பேர்கிட்ட போலியாக வாழ்கிறோம், எத்தனை பேர்கிட்ட முகமுடியை போட்டுக்கிட்டு இருக்கிறோம். இப்படி இருக்கிற நம்ம வாழ்க்கையில் ஒரு வெளிச்சம் வேணாமா? இந்த 2026 மிஸ் பண்ணலாமா? மிஸ் பண்ணக்கூடாது. அப்போ இதை எழுதின எல்லாம் மஞ்சள் தடவி அந்த சுவாமிக்கு நேராக நின்று அதை வாசிங்க. இது மாதிரி இந்த நட்சத்திரத்தில், இந்த குலத்தில், இந்த கோத்திரத்தில், இந்த குலதெய்வத்துக்கு அருளால் பிறந்த எனக்கு இதெல்லாம் எனக்கு இந்த வருஷம் நடக்கணும். நடக்கக்கூடாத ஒரு 5 பாயிண்ட் எழுதிங்க. இதெல்லாம் நடக்க வேண்டாம், தவிர்க்கணும். நடக்கக்கூடாதுன்னு எழுதக்கூடாது, நடக்கிறத தவிர்க்கணும். இதெல்லாம் எனக்கு வேண்டாம். நடக்கிறது 9, நடக்கக்கூடாதது 5. எழுதி அந்த சுவாமிக்கு நேராக வாசிங்க. வாசிச்சுட்டு அதை மடித்து அந்த சுவாமி, எந்த சுவாமி நீங்கள் அங்கே இஷ்ட தெய்வம் ஒரு ஃப்ரேம் வச்சுருப்பீங்க, அந்த ஃப்ரேமுக்கு பின்னாடி வைங்க. நம்புங்க, மாதம் மாதம் இதை 1ஆம் தேதி 1ஆம் தேதி எடுத்து வாசிக்க ஆரம்பிங்க. இந்த வருஷ முடிவில் எது எது நடந்திருக்கோ அதை டிக் பண்ணிக்கிட்டே வாங்க. இந்த வருஷத்தோட முடிவில் பாருங்கள், மேக்சிமம் உங்களுக்கு 7லிருந்து 8 கண்டிப்பாக நடந்திருக்கும். நீங்கள் ஹார்ட் ஒர்க் கரெக்டாக பண்ணால் 9ம் நடந்திருக்கும். இந்த அதே மாதிரி நீங்கள் கரெக்டான மனநிலையோடு நான் சொல்கிற நம்பிக்கையோடு இருந்தால் நீங்கள் எது தவிர்க்கணும்னு நினச்சிங்களோ அந்த 5ம் உங்களுக்கு தவிர்க்கப்பட்டிருக்கும். ஸோ கடவுள் இருக்காருங்க, இந்த பிரபஞ்சம் உண்மைங்க. எதையுமே யாருக்கிட்டையும் கேட்க வேண்டாங்க, பிரபஞ்சத்திட்ட கேளுங்க. தெய்வ சக்திக்கு நிகர் எதுவுமே இல்லை. இதை மட்டும் நீங்கள் நினச்சி ஃபாலோ பண்ணுங்க. இந்த 2026 நீங்கள் நினைக்கிற 9 விஷயமும் நடக்க போகுது. நீங்கள் நடக்கக்கூடாதுன்னு நினச்ச 5 விஷயமும் நடக்காமல் போக போகுது. ஸோ உங்கள் மனசு போல் உங்களுக்கு வாழ்க்கை இந்த 2026 உண்டுங்க. நல்லது நடக்கும் நிச்சயமாக. நீங்கள் கமெண்ட்டில் சொல்லும்போது நாங்கள் நினைக்கிறது கண்டிப்பாக நடக்கும், கண்டிப்பாக நடக்கும் அப்படிங்கிறத மட்டும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நாங்கள் நினைக்கிறது இந்த 2026 கண்டிப்பாக நடக்குங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த நம்பிக்கை இந்த இடத்துலேருந்து வர ஆரம்பிக்கணும்.
நாளைக்கு சொல்லலாம்னு நினைக்கக்கூடாது, பார்த்த தருணத்தில் சொல்லுங்கள். நாங்கள் நினைக்கிறது இந்த வருஷம் நடக்கும். இந்த நம்பிக்கையோட கால் எடுத்து வைப்போம். 2026 உண்டா இல்லையான்னு பார்த்துடுறோம். 2ல் 1 நம்ம தான் ஜெயிக்கிறோம். வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும்.
உங்கள் அதிர்ஷ்டத்திற்கான தீர்வு: கல்வி, பதவி, யோகம், தொழில் வளர்ச்சி பெறுக. ஜாதகம், வாஸ்து, திருமண பொருத்தம் பார்க்கவும், பிரசன்னம் கேட்கவும். Positive lion doctor Sivasri Manikandasivam. தொடர்பு கொள்ள வேண்டிய Whatsapp எண் 7904137178.